பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சுதாகர் கிட்ட பேசிட்டு வந்த கோபிக்கு என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சுதாகர் பேசின எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க உடனே ஈஸ்வரியும், என்ன கோபி, பாக்கியா தான் புரியாமல் என்னென்னவோ பேசிட்டு இருக்கானா, நீயும் இங்கே சம்மந்திக்கிட்ட போய் இதை பற்றி மறுபடியும் பேசிட்டு வந்திருக்கிறியே, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இனியா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அதை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர்த்து மறுபடியும் கொடுத்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பாக்கியா தான் இவ்வளோ கோவப்படுறானா, பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக சம்மந்திக்கிட்ட போய் பேசிட்டு வரியே, நம்மளை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் அவங்க என்ன நினைப்பாங்க? பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை சம்மந்திக்கு ஒன்றும் கொடுக்கல, நம்ம வீட்டு பொண்ணு இனியாவுக்காக தானே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பொறுமையாக அமைதியாக தான் எல்லாத்தையும் யோசிக்கணுமே தவிர்த்து அடிக்கடி அவங்கக்கிட்ட இதை பற்றி போய் பேசுறதுலாம் ரொம்ப தப்பு கோபி, நான் சொல்கிறத நீயாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோபியும் என்ன செய்யனே தெரியாமல் யோசிக்க பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே இங்கே ராமமூர்த்தியோட ஃபோட்டோவோட வீட்டுக்கு வர, என்ன பாக்கியா ஃபோட்டோ இப்படி இருக்குன்னு கேட்க, மாமாவோட ஃபோட்டோ கூட அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடாதுன்னு சுதாகரோட ஆளுங்க எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மாமாவோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் அங்கே போனேன். ஆனால் மாமாவுக்கும் அங்கே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கல, என்னையும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. இந்த சுதாகர் மேலே தான் நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னு பாக்கியா கேள்வி கேட்குறாங்க. உடனே கோபியும், எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே சம்மந்தி என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் பாக்கியாவை அந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. என்ன பேசினாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் எனக்கு தான் ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் கோபி, அது என்னுடைய ரெஸ்டாரண்ட்டாக இருந்தது, அந்த சுதாகரால் பிரச்சனை எனக்கு தானே வருது, நானே பார்த்து சமாளிச்சுக்கிறேன். இனி அது என்னுடைய ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு நான் என் மனசை மாற்றிக்கிறேன். யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணவும் வேண்டாம், சுதாகர் கிட்ட போய் பேசவும் வேண்டாம் அப்படின்னு ரொம்பவே கோவமாக பாக்கியா பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா அமைதியாக இருக்காம சுதாகர் கிட்ட போய் வெளுத்து வாங்குறாங்க. யாரை கேட்டு நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கீங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. அந்த ரெஸ்டாரண்ட் என் பொண்ணுக்காக கொடுத்ததுன்னா என் பொண்ணு தானே எல்லா ஏற்பாடையும் செய்யணும், அவ தானே ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். நீங்கள் யாருங்க ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் மாற்றி அதை எல்லாத்தையும் எல்லா ஏற்பாடையும் செய்கிறதுக்கு அப்படின்னு கேட்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்களே பேசிக்கோங்க, உங்கள் பொண்ணு சொல்லி தான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன், இனியா சொல்ல போய் தான் எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன். அந்த ரெஸ்டாரண்ட் உங்களுடையது இல்லை, அதனால் அதை பற்றி நீங்கள் இனி பேச என்னை பார்க்க வரவே வராதிங்க பாக்கியலட்சுமி. கொஞ்சம் கூட எங்கள் குடும்பத்துக்கு ஒத்து வராத உங்கள் வீட்டில் உள்ள பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா நான் இந்த பிஸ்னஸ்க்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன், அதுக்காக தான் கல்யாண ஏற்பாடையே செஞ்சேன். அப்படி இருக்கும்போது உங்கள் பொண்ணு இனியா என் மருமகளாக சந்தோஷமாக வாழணும்னா இனி இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுனீங்க அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் என் பையன் ஒன்றும் விரும்பி இனி அவ கல்யாணம் பண்ணிக்கல. நான் இந்த பிஸ்னஸ்க்காக தான் என் பையன் மனசை மாற்றி கல்யாண ஏற்பாடை செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை மறுபடியும் இனியாவுக்கு தான் வரும். அதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியாது. உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே, பெருசாக என்ன கார் வாங்கி கொடுத்தீங்களா இல்லை வீடை கொடுத்தீங்களா? எதுவுமே உங்ககிட்ட நாங்கள் வாங்கலை இனியாவுக்காக. அப்படி இருக்கும்போது இந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக கொடுத்துருக்கோன்ற சந்தோஷமாக இருக்காமல் எதுக்காக வந்து பிரச்சனை செய்கிறீங்க? ஒரு சம்மந்தின்னு கூட பார்க்காம என்ன அவமானப்படுத்தி பேசுகிறீங்க. கொஞ்சம் தான் பொறுமையாக இருக்க முடியும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் பேசுகிறதுக்கெலாம் என்னால் அமைதியாக இருக்க முடியாது பாக்கியலட்சுமி. உடனே இங்கேருந்து கிளம்புங்க. இனி இந்த விஷயமா என்கிட்ட வந்து உங்கள் வீட்டிலேருந்து யாருமே பேசக்கூடாது, புரியுதா? உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். என்னை எதிர்த்து ஏதாவது செய்யணும்னு நினச்சா அப்புறம் இனியாவோட வாழ்க்கையில் நானும் பிரச்சனை செய்வேன் பாக்கியா அப்படின்னு சொல்ல பாக்கியா ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என் பொண்ணுக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தேன், ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையிலேயே பிரச்சனை வரும்னு இந்த சுதாகர் சொல்கிறாரு. இதுக்காக தான் கோபிக்கிட்டையும் ஈஸ்வரி அத்தைக்கிட்டையும் எவ்வளவோ சொன்னோம் இந்த கல்யாணம் வேண்டான்னு. யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ இனியாவோட வாழ்க்கை என்ன நிலைமை ஆக போகுதோ தெரியல அப்படின்னு மனசு வேதனையோடு அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க பாக்கியா. அந்த சமயம் இங்கே செல்வியும் வந்து, அக்கா என்னக்கா நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்னைக்கு வரலையே அப்படின்னு கேட்க, உனக்கு தான் தெரியுமே அந்த புது ரெஸ்டாரண்ட்டில் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு. அதான் அந்த சுதாகர் கிட்ட பேச போனால் அவர் என்னென்னவோ பேசுகிறாரு. நான் இனி அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றியே பேசக்கூடாதான். என் வீட்டிலேருந்து யாரும் ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேச வரவும் கூடாது. இல்லை இனியாவோட வாழ்க்கையில் என்னாலேயே பிரச்சனை வரும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. எனக்கு என்ன செய்யனே தெரியல. இனியா நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். கோபியும் கண்டிப்பாக இந்த நல்லா விசாரித்து கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பாருன்னு நானும் அமைதியாக இருந்தேன். ஆனால் இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, அக்கா நான் எங்கள் கூட வேலை பார்த்த எல்லாரும் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்து வேலை பார்த்தோங்க்கா. ஆனாலும் சம்பளம்லாம் ஒரே மாதிரி தானக்கா தருவேன், எல்லாரும் கேட்குறாங்கக்கா அப்படின்னு சொல்ல, யாரும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அதே சம்பளம் தான் கிடைக்கும். என்ன பெருசாக லாபம் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன். எனக்காக நீங்கள் யாரும் கஷ்டப்பட வேண்டான்னு எல்லார்கிட்டையும் சொல்லிரு அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ கவலைப்படாதக்கா, அந்த புது ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு மனசு வேதனையோடு இருக்குன்னு தெரியுது. இனியா பாப்பாவோட வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராதுக்கா. இனி அந்த ரெஸ்டாரண்ட்டை மறந்துட்டு நீ எப்பயும் போல் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணும்க்கா. அதன் மூலமாக நல்ல வருமானம் வந்தால் இன்னொரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை நம்ம ஆரம்பிக்கலாம்லக்கா அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியாவும், எனக்கே தெரியுது செல்வி, என் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் நினைக்கிறேன். ஆனால் கோபியும் ஈஸ்வரியும் பேசுகிற பேச்சால் எனக்கு அவ்வளோ கோபம் வருது. சுதாகர் கிட்ட போய் மெதுவாக இதை பற்றி பேசலான்னா அவர் என்னை சம்மந்தின்னு கூட மதிப்பு மரியாதை தர மாட்டேங்கிறாரு. ஆனால் கோபி கிட்ட வேற மாதிரி பேசி அனுப்புறாரு. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இனி சுதாகர் கிட்ட என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றி நான் பேச போகிறதும் இல்லை, மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு வரணும்னு நான் ஆசைப்பட போகிறதும் இல்லை. நான் என்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்லேயே வேலையை பார்த்துக்கிறேன் செல்வி, நீ கவலைப்படாமல் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. என்னக்கா நீ தனியாக இங்கேயே தான் இருக்க போறியா? வீட்டுக்கு வாக்கா, நீ வீட்டுக்கு போ, நானும் பசங்களுக்கு பார்க்க வீட்டுக்கு போகணும்லக்கா அப்படின்னு சொல்லும்போது, சரி செல்வி, இங்கேருந்து மட்டும் என்ன எனக்கு என்ன நல்லது வரப்போதா, இல்லை மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடைக்க போகுதா? ஒன்றும் இல்லை, பேசுகிறவங்க கிட்ட பதில் பேசவும் முடியாமல் தான் நிற்க போகிறேன் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியா. ரொம்ப நேரம் கழிச்சு செல்வி வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு ஆகாஷும், அம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க, ரெஸ்டாரண்ட்டில் நிறைய வேலையா? ஆமாம், இப்போ பாக்கியா ஆண்டி எப்படி இருக்காங்க, அந்த ரெஸ்டாரண்ட் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சான்னு கேட்க, உனக்கு தெரியாதுல ஆகாசு, நீ தான் பரீட்சை இருக்குன்னு படிச்சுக்கிட்டே இருந்தியே, அதான் இதை பற்றி உன்கிட்ட சொல்லலை. நீ பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியான்னு கேட்க, அம்மா இந்த முறை கண்டிப்பாக எனக்கு பெரிய வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா போன முறை நான் செஞ்ச தப்பால தானம்மா ஒழுங்காக பரீட்சை எழுத முடியாமல் இருந்தேன். நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். எதை பற்றியும் யோசிக்காமல் நான் முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையே படித்து நல்லா எழுதியிருக்கேம்மா, கவலைப்படாதீங்க. இங்கே கண்டிப்பாக நான் வந்து நல்லா எழுதுனதுனால எனக்கு பெரிய வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெரிய பொறுப்பில் நான் இருப்பேம்மா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா ஆகாசு. அது மட்டும் இல்லை தெரியுமா, நம்மளை மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும் நீ உதவி செய்யணும். அந்த ஆகாஷுக்கு தகுதியே இல்லைன்னு சொன்ன எல்லார் முன்னாடியும் நீ நல்லா பெருசாக சாதிச்சு காட்டணும். ஆகாஷா இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கான், இவ்வளோ பெரிய வேலை பார்க்குறான்னு அவங்க எல்லாரும் உன்னை பார்த்து பெருமையாக புகழ்ந்து பாராட்டி பேசணும். அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்ல, நடக்குமா, இன்னும் கொஞ்ச நாளையில எல்லாம் நடக்க தான் போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லும்போது தான் சந்தோஷமாக இருக்கா ஆகாசு. ஆனால் என்ன, இப்போ நான் பெரிய அந்த புதுசாக ஆரம்பித்த பாக்கியாக்காவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போகலை, பழைய ரெஸ்டாரண்ட்லேயே தான் எனக்கு வேலை. அங்கே மட்டும் வேலை இல்லைன்னா அப்புறம் உன் தங்கச்சி தம்பின்னு எல்லாரையும் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும் தெரியுமான்னு கேட்க, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு ஆகாஷ் வந்து கேட்குறாரு. உடனே செல்வியும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உனக்கே தெரியும் இனியா பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அந்த மாப்பிள்ளையோட இனியா பாப்பா வெளியூருக்கு போயிருக்காங்க. ஆனால் இங்கே இனியா பாப்பாவோட மாமனார் இங்கே பாக்கியா அக்காவுக்கு தேவையில்லாத பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்து இங்கே அக்காவையும் வேலை பார்த்த எல்லாரையும் அவமானப்படுத்தி, இது இனியாவோட ரெஸ்டாரண்ட், நீங்கள் இங்கே வரவே கூடாது, உங்களுக்கு இங்கே எந்த ஒரு உரிமையும் கிடையாதுன்னு வெளியிலேயே அனுப்பிட்டாங்க. அக்கா அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருந்த தேவையான பொருளெல்லாம் எடுக்க போனப்ப கூட உள்ளேயே விடாமல் அந்த பேச்சு பேசிட்டாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் அக்கா ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக வெளியில் கடன் வாங்கியிருக்காங்க, அந்த கடனெல்லாம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய பெரிய லாபம் ஒன்று நல்லா வந்துட்டு இருந்தது, ஆனால் எதுவுமே இப்போ வராதே அப்படின்னு ரொம்ப மன வேதனையில் இருக்கிறாங்க. பழைய ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் எல்லாருமே வேலைக்கு சேர்ந்துருக்கோம், பெருசாக லாபம் வராது, ஆனால் அக்கா எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு பாக்கியாவுக்கு இருக்கிற பிரச்சனையை ஆகாஷ் கிட்ட சொல்லும்போது அப்போ ஆகாஷ்க்கு என்ன செய்யன்னு தெரியல. நாம் இப்போ தான் பரீட்சையெல்லாம் எழுதியிருக்கோம், நமக்குன்னு ஒரு பொறுப்பான வேலை இருந்தால் நம்மளை நல்லா படிக்க வைக்கணும்னு நினச்ச பாக்கியா ஆண்டிக்கு நம்மளால் உதவி செய்ய முடியும். இப்போ என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே செல்வி சொல்கிறாங்க, எப்படியோ நீ நினச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்கலனாலும் ஆகாசு, நீ பரீட்சை எழுதி உனக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வேலை கிடச்சிருச்சுன்னா அதுவே எனக்கு சந்தோஷம். இனியா பாப்பா சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுன்றது தான் என்னுடைய ஒரு எண்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, அம்மா நான் இப்போ யாரை பற்றியும் யோசிக்கிறது இல்லைம்மா, நம்ம குடும்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறேன். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக பாக்கியா ஆண்டிக்கும் நான் உதவி செய்வேன். சரியான நேரம் வரும்போது நான் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வேம்மா அப்படின்னு சொல்ல, அப்படி மட்டும் நீ செஞ்சா எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன் தெரியுமா, பாக்கியாக்கா எனக்குன்னு தந்த வேலையாலையும் அவங்க கொடுத்த சம்பளத்தாலையும் தான் நான் உன்னை படிக்க வச்சேன். இப்போ நீ இவ்வளோ நல்லா படித்து முன்னேறி இருக்கேன்னா அதுக்கு காரணமே பாக்கியாக்கா தான். அவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை நீ செஞ்சா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கும் பாக்கியா அக்காவுக்கும் வேற எதுவுமே இருக்காது ஆகாசு. அதை விட நீ படித்து முன்னேறினா என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுறது பாக்கியலட்சுமி அக்காவாக தான் இருக்கும்னு சொல்ல, சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உதவி செய்வேம்மா. இப்போ நீங்கள் மனசு வேதனைப்படாதீங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிதுன்னா நீங்கள் வெளியிலன்னு வேலைக்கு போக வேண்டாமா அப்படின்னு ஆகாஷ் தனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையில் தன்னுடைய அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. செல்வியும் இங்கே ஆகாஷ் மனசு மாறி பழைய மாதிரி இல்லாமல் நம்ம குடும்ப நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறானேன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க செல்வி. இங்கே ஆகாஷ் பரீட்சை எழுதி பெருசாக சாதிச்சது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய பொறுப்பையும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு செல்விக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகாஷுக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து, ஆகாஷு அம்மா நினச்ச மாதிரியே நீ சாதிச்சு காட்டிட்ட. இப்போ கூட உன் அப்பா இல்லை, அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குது. மற்றபடி தனியாக இருந்து என் பசங்க எல்லாரையும் நல்லபடியாக வளர்த்துட்டேன். அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு எப்பயுமே இருக்கு ஆகாசு. நீ இப்படி எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு தான் நான் இத்தனை நாளாக ஆசைப்பட்டேன். எந்த குடும்பத்தில் உள்ளவங்க உன்னை அவமானப்படுத்துனாங்களோ, உன்னால் என்னையும் அவமானப்படுத்தி அனுப்புனாங்களோ, அவங்க முன்னாடி நீ பெரிய பொறுப்பில் இருக்கன்னு நான் சொல்லுவேன், நான் சந்தோஷப்படுவேன். அதை பார்த்து அந்த ஈஸ்வரியம்மா பதில் பேசாமல் நிற்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்ல ஆகாஷ் சொல்கிறாரு, அம்மா நாளைக்கு நான் அந்த பொறுப்பில் வந்து பொறுப்பேற்க போகிறேன். எனக்கு பெரிய வேலை கிடச்சிருக்கு. இதை முதல்ல இங்கே பாக்கியா ஆண்டிக்கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இனி நான் வந்து நிற்பேம்மா அப்படின்னு சொன்ன உடனே, சரியா காசு, நாளைக்கு உனக்கு வேலை கிடைக்க போகுது, நீ வேலைக்கும் சேர போகிற, நாளைக்கு என் கூட வா, ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து செல்வி. அம்மா எங்கன்னு கேட்க, நீ நாளைக்கு நான் சொல்கிறேன், நீ பொறுமையாக இருன்னு சொல்லி ஆகாஷால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க செல்வி. இங்கே செல்வி அடுத்த நாள் இங்கே வந்து ஆகாஷுக்கு வேலை கிடச்சிருச்சு, பெரிய ஒரு பொறுப்பு ஆகாஷுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்வீட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரியை பார்க்க ஆகாஷை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே ஆகாஷும் ஈஸ்வரியும் வீட்டுக்குள்ளே வர உடனே ஈஸ்வரியும், என்ன இந்த செல்வி ஆகாஷை கூட்டிகிட்டு வரா, இவங்க ரெண்டு பேராலையும் தான் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை வந்தது, இப்போ தான் இனியா நிம்மதியாக அவளோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கா, இங்கே எதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, நாங்கள் ஒன்றும் முன்ன மாதிரி கிடையாது, தகுதியே இல்லை, வெளியில் போன்னு சொன்னால் போக முடியாது, என் பையன் சாதிச்சிருக்கான், பெரிய வேலை கிடச்சிருக்கு, என்னன்னு உங்ககிட்டலாம் சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க வேண்டாமா, அதான் என் பையனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல அங்கே வந்த பாக்கியலட்சுமி ரொம்ப சந்தோஷமா ஆகாஷ் உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டு, என்ன செல்வி என்ன நீ ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கேன்னு கேட்க, ஆமாக்கா உனக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அக்கா, ஆகாஷுக்கு பெரிய வேலை கிடச்சிருக்குக்கா, நீ நினச்ச மாதிரியும் நான் நினச்ச மாதிரியும் ஆகாஷ் நல்லா பரீட்சை எழுதி சாதிச்சு காட்டிட்டாங்க்கா, இனி எங்களை யாரும் தகுதி இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாதுல்லக்கா, அந்த சந்தோஷத்தை உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு தான் ஸ்வீட்டோட வந்தேன், இப்போ கூட உன் மாமியார் அதை புரிஞ்சிக்காம நீ வெளியில போன்னு சொன்னாங்க, ஆனால் நான் இனி யாருக்கும் பயப்பட மாட்டேன், என் பையன் எந்த தப்பும் செய்யலை, உங்கள் வீட்டு பொண்ணு சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டுருக்காங்க, இந்த சந்தோஷத்தை சொல்லிட்டு போகிறதுக்காக தான்க்கா வந்தேன்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே பாக்கியா வாழ்த்து சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ஆகாஷும் ரொம்ப நன்றி, நீங்கள் மட்டும் என்னை படிக்க வைக்கலனா என்னால் முன்னேறி இருக்கவும் முடியாது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரப்போய் தான் நானும் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவே எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் ஆகாஷ், மற்றவங்க உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் வந்து பணம் கொடுத்ததுனால நீ படிக்கலை, உன்னோட திறமையால தான் இப்போ முன்னேறி நிற்கிற அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாங்க, நான் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேன், என்னை தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசக்கூடாது தான், அது உங்களுடைய பிரச்சனை, அதில் நான் தலையிடக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் என்னை படிக்க வச்சு நான் இப்போ ஒரு நல்ல வேலையில் பெரிய நல்ல பொறுப்பில் இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான், அதனால தான் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் போதும் போதும், இப்படியே பேசி பேசி ரெண்டு பேரும் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்துடலாம் நினைக்காதீங்க, எங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையில் இந்த ஆகாஷ் எதுக்கு தலையிடணும் செல்வி, நீ எதுக்காக இப்படி கூட்டிகிட்டு வந்த இந்த ஆகாஷை, முதல்ல சொல்ல வேண்டியதை சொல்லிட்டல, ரொம்ப சந்தோஷம், இப்போ கிளம்புறியா அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே ஆகாஷ் ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உங்கள் பேத்தி இனியா கிட்ட பேச இந்த வீட்டுக்கு வரல, நான் இனியாவை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு எப்பயோ முடிவெடுக்க போய் தான் இப்போ சாதிச்சு பெரிய பொறுப்பில் இருக்கிறேன், அதனால் நான் வந்தது பாக்கியலட்சுமி ஆண்டியோட வீட்டுக்கு, அவங்க வீட்டில் நான் நின்று பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு தேவையான உதவியை நான் செய்வேன், இதில் நீங்கள் தலையிடாதீங்க, முன்ன மாதிரி கிடையாது, என்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, புரியுதான்னு சொல்கிறாரு ஆகாஷ். ஆகாஷ் இப்படி எதிர்த்து பேசின உடனே ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா இப்போ ஆகாஷ் ஒன்றும் பழைய ஆகாஷ் இல்லைம்மா, பெரிய வேலையில் இருக்கான், நம்ம எதிர்த்து பேசினா அவனால் என்ன வேணாலும் செய்ய முடியும், பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே ஆகாஷும் பாக்கியலட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, உங்களுடைய புது ரெஸ்டாரண்ட்டை உங்கள் சம்மந்தி ஏமாற்றி வாங்கிட்டாருன்னு அம்மா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். சரியான நேரம் வரும்போது உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நீங்கள் ஏன் கூட வாங்க, அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் உங்களுக்கே கிடைக்கும். என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். முன்னாடி நான் பரீட்சைக்கு படிச்சுட்டு இருந்தேன், அதனால் எந்த உதவியும் செய்ய முடியாது. ஆனால் இப்போ நான் இருக்கிற பொறுப்பால் கண்டிப்பாக அந்த சுதாகர் உங்களை ஏமாத்துனதுனால அவருக்கும் சரியான பதிலையும் கொடுப்பேன், உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கி கொடுப்பேன். என்னை நம்பி நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும், பாத்தியா இந்த ஆகாஷால் மறுபடியும் இனியா வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுது. இந்த ஆகாஷ் யாரு நமக்கு உதவி செய்கிறதுக்கு, அதுவும் நம்ம சம்மந்தி வீட்டில் போய் பிரச்சனை செய்கிறதுக்கு, சொல்லு கோபி அப்படின்னு சொல்ல, அம்மா இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றின எல்லா முடிவையும் பாக்கியா தான் எடுக்கணும். அங்கே சம்மந்தி வீட்டுக்கு போகலாமா வேண்டாமான்னு பாக்கியாவே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, ஆகாஷ் உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்க, கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். என்னால் இனியா வாழ்க்கையில் என்னைக்கும் பிரச்சனை வரவே வராது. என்னை நம்பி நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே செல்வி சிரிச்சுக்கிட்டே, அக்கா என் பையனுக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சுருக்க, இப்போ ஆகாஷ் ஒரு நல்ல வேலைக்கு போய் உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறான், இதில் என்னக்கா தப்பு? நீ என்ன கூட நம்ப வேண்டாம், ஆகாஷை நம்பினா நீ வாக்கா, ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளோ உழைச்சிருக்க, வெளியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கக்கா, அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் உனக்கே கிடைச்சா நீ எவ்வளோ சந்தோஷப்படுவ, வாக்கா நானும் கூட வரேன்க்கா அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், இரு பாக்கியா நானும் வரேன், சம்மந்திக்கிட்ட போய் பேசும்போது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும், நம்ம பொண்ணு இனியா அங்கே சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியா, கோபி, செல்வி, ஆகாஷ்னு எல்லாருமே அங்கே சுதாகரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் சுதாகரோட மனைவி இங்கே சுதாகர் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, இந்த இனியாவை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. அந்த கோபியாக இருக்கட்டும் இந்த பாக்கியாவாக இருக்கட்டும் ஒரு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு எவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்கங்க. நீங்கள் இது வரைக்கும் பிஸ்னஸை பற்றி வீட்டில் பேசுனதே இல்லை, ஆனால் இந்த பாக்கியா இப்படி நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அதுவும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சுதாகரும், யார் என்ன பேசினாலும் நான் நினச்ச மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடச்சிருச்சு, அதனால அந்த கோபியாலையும் ஏன் அந்த பாக்கியலட்சுமியாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி பிரச்சனை செஞ்சால் அது எல்லாம் இனியாவுக்கு தான் பிரச்சனையாக வரும்னு அவங்களுக்கு தான் தெரியுமே, யாரும் நம்மக்கிட்ட பிரச்சனை செய்ய முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சுதாகர் கிட்ட வேலை பார்க்குறவங்க சுதாகர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களை பார்க்க பெரிய பொறுப்பில் இருக்க ஒரு அதிகாரி வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, முதல்ல அவங்கள உள்ளே வர வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஆகாஷ் வந்து நிற்கிறாரு. ஆகாஷை பார்த்த உடனே இங்கே சுதாகரும் ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூப்பிட்டு, என்ன இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிறவர் நம்மளை தேடி வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு தெரியலன்னு ஆகாஷை உள்ளே கூப்பிட்டு ரொம்ப மரியாதையாக உட்கார வைக்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கோபி பேரதிர்ச்சி அடைகிறாரு. பாக்கியலட்சுமியும் இங்கே செல்வியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே செல்வி, அக்கா பாத்தியாக்கா, என் பையனுக்கு கிடைச்ச இந்த வேலையால் அவனுக்கு எல்லாரும் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்னு, உனக்கு உன் ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக கிடைக்கும்க்கா, எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. ஆகாஷ் உக்காந்துருக்கும் போதே எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிற சுதாகரும், என்ன சார் எங்களை பார்க்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, நீங்கள் வர வச்சுட்டீங்க, நானே உங்களை வர வச்சு பேசணும்னு நினச்சேன், ஆனால் இது எங்கள் வீட்டு விஷயம், அதனால தான் வந்திருக்கோன்னு சொல்ல, எந்த பிரச்சனையும் நான் செய்யலையே அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்கள் செஞ்சது எல்லாமே பிரச்சனை, இனியாவோட கல்யாணத்துக்காக நீங்கள் எதுக்காக பாக்கியலட்சுமியை ஏமாற்றி எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கினீங்க, அது தப்பு தானே, உங்கள் விருப்பத்துக்கு என்னென்னமோ எழுதியிருக்கீங்க, அவங்கள அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போதான் ஆகாஷ் யாரு, எதுக்காக பாக்கியலட்சுமிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது தான் செல்வி சொல்கிறாங்க, ஆகாஷ் வேற யாரும் இல்லை, என் பையன்தான். என்ன உங்களுக்கு தெரியுதுல்ல, செல்வி அக்கா ரெஸ்டாரண்ட்டில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், எங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்தி அனுப்புனீங்கள்ல, என் பையன் படித்து முன்னேறி இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கானா அதுக்கு காரணமே பாக்கியலட்சுமி அக்கா தான். அதனால தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என் பையன் இப்போ பொறுப்பில் இருக்க போய் வந்து பேசிகிட்டு இருக்கான், அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சுதாகர் சார் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, என்னவோ சொன்னீங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் மட்டும்தான் ஓனர், எந்த பிரச்சனை செஞ்சாலும் அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு. இப்போ ஆகாஷ் வந்திருக்கான், நீங்களே பேசுங்கன்னு சொல்ல, ஆகாஷ் உடனே, நீங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்க, பொறுப்பாக நடந்துக்கோங்க, இல்லைனா நான் என்ன செய்யணும்னு நானே ஒரு தெளிவான முடிவெடுத்தா நீங்கள் இங்கே பிஸ்னஸை செய்ய முடியாது, நிறைய பேரை ஏமாற்றி நிறைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களை பற்றி தெரியாமலாம் நான் உங்ககிட்ட பேச வரவே இல்லை, இப்போவே அங்கே பாக்கியலட்சுமி கிட்ட ஏமாற்றி வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்கணும், இல்லை இனியாக்கு தான் அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு நீங்கள் ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னா இனியும் நீங்கள் மற்றவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நானும் அவங்களுக்கு உதவி செஞ்சு உங்கள் பிஸ்னஸ்க்கு பெரிய பிரச்சனை வரும், எப்படி செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு ஆகாஷ். ஆகாஷ் பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால சுதாகருக்கு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே இங்கே சந்திரிகாவும், என்னங்க இது, பெரிய பெரிய வேலை பார்க்குற இந்த பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்படி நாம் வாங்கின ரெஸ்டாரண்ட்டை அந்த பாக்கியலட்சுமி திருப்பி வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க, இப்போ என்ன செய்ய போகிறீங்க, இதுக்கு தான் அந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சிங்களா, இதுக்கு தான் நம்ம பையனுக்கு இந்த இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, என் தம்பி எவ்வளவோ சொன்னான், வசதியான வீட்டில இருந்தெல்லாம் வரன் வருது, இங்கே வந்து நிதிஷ்க்கு நல்ல இடத்துல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு. நீங்கள் என் பேச்சை கேட்கல. ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த பாக்கியான்னு பாக்கியாவோட குடும்பத்தில் உள்ளவங்கன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் இனியும் நம்மளுக்கு வேணுமா? தேவையே இல்லை. வீடு தேடி பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பாக்கியா பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறமா நமக்கு நம்ம பிஸ்னஸ் தான் முக்கியம், அந்த ரெஸ்டாரண்ட் நம்மளுக்கு தேவையே இல்லை, திருப்பி கொடுத்துருங்கங்க அப்படின்னு சுதாகரோட மனைவி சொல்ல ஆரம்பிக்க சுதாகருக்கு என்ன செய்யனே தெரியல. இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் இனியாவை நான் வெளியூருக்கே அனுப்புனேன். இனியாவுக்கு இந்த பிரச்சனை தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். அதுக்குள்ளே இந்த ஆகாஷ் இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்து நம்மளை பார்க்க வந்து ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்க சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே சந்திரிகா அப்படின்ற மாதிரி இங்கே சுதாகர் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, ஏன் பொண்ணு மேலே உள்ள பாசத்துலையும் கோபியும் ஈஸ்வரியும் சொல்ல போய் அந்த பேப்பரில் எதுவுமே எழுதலைன்னு தெரிஞ்சிருந்தும் நான் கையெழுத்து போட்டது என் பெரிய தப்பு. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் கஷ்டப்பட்டு ஆரம்பித்தேன். அதை பற்றி இங்கே செல்விக்கும் ஏன் கோபிக்கு கூட நல்லாவே தெரியும். அதை நீங்கள் திருப்பி தந்துருங்க. என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என் பொண்ணு இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நானும் இங்கே வந்து ஆகாஷை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல ஆகாஷ் உடனே, நீங்கள் அமைதியாக இருங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன். அவங்க தரலனா அதுக்கப்புறமா அவங்க எப்படி பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன். அவர் உங்களை மட்டுமா எல்லாரையும் ஏமாத்திருக்காரு. இந்த சுதாகரை பற்றி நான் ஏற்கனவே விசாரிச்சிட்டேன். அதனால் அவர் மட்டும் இந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி தரலனா அப்புறம் வசமாக மாட்டிப்பார் சுதாகர் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் என்ன செய்யன்னு தெரியாமல் வேற வழி இல்லாமல் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து ஆகாஷ் கிட்ட கொடுக்க ஆகாஷும் சிரிச்சுக்கிட்டே அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி இங்கே பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் முதல்ல அதுவும் இந்த சுதாகரை நம்பி கையெழுத்து போட்டிருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இந்த டாக்குமெண்ட் அவர்கிட்ட போகக்கூடாது. யாரையும் நம்பி இப்படி கையெழுத்தும் போடாதீங்க. அந்த ரெஸ்டாரண்ட் இனி உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் பாக்கியாவுக்கே கொடுக்குற மாதிரி எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாரு ஆகாஷ். இதை பார்த்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு சுதாகர். இங்கே இதை பார்த்துட்ருக்க கோபிக்கு நம்புறதா இதெல்லாம் நம்பலாமா வேண்டாமான்னு ஒன்றுமே புரியல. ஆகாஷுக்கு தகுதியே இல்லை, இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு அவ்வளோ அவமானப்படுத்தணும். ஆனால் இந்த ஆகாஷால் நம்ம பாக்கியலட்சுமிக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்கு. ஆகாஷ் படித்து முன்னேறவே மாட்டான்னு நினச்சோம். ஆனால் ஆகாஷ் படித்து முன்னேறி பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள பாக்கியலட்சுமிக்கு நல்லதும் செஞ்சுருக்கான். இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இங்கே வந்து கோபியும் ஆகாஷ்க்கு நன்றி சொல்கிறாரு. இதை பார்த்து செல்வியும், என்ன கோபி சார், எங்ககிட்ட பேசக்கூட பிடிக்காதுன்னு வெளியில் அனுப்புனவங்களாச்சே நீங்கள், எங்களுக்கு போய் நன்றி சொல்கிறீங்க, நாங்கள்லாம் தகுதியே இல்லாதவங்க சார் அப்படின்னு சொல்ல, இல்லை செல்வி அப்படி சொல்லாத, ஏதோ ஒரு கோவத்தில் உன்னை நான் திட்டியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் உன் பையன் ஆகாஷ் நாங்கள் செஞ்ச எல்லாத்துக்கும் எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி அவன் நல்லா படித்து முன்னேறி இருக்கான். இனி உன் குடும்பத்தை ஆகாஷ் நல்லா பார்த்துப்பான். எனக்கு ஆகாஷ் மேலே நம்பிக்கை இருந்தது. ரொம்ப நன்றி ஆகாஷ் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாரு கோபி. உடனே பாக்கியலட்சுமி, செல்வி, ஒன்னாலையும் உன் பையன் ஆகாஷாலையும் தான் மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்கு. இதை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்ருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத கோவத்தில் சுதாகர் வந்து யோசிக்கிறாரு. மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட் ஆகாஷால் பாக்கியாவுக்கே நான் தரப்போகிறேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றால இருக்குது. பாக்கியா இப்படி பெரிய வேலையில் இருக்கிற ஆகாஷை என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஆகாஷால் நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஆகாஷ் இப்போ பெரிய ஒரு வேலையிலையும் பொறுப்புலையும் இருக்கிறதுனால அவரை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரே எண்ணத்தில் ரெஸ்டாரண்ட்டை இங்கே பாக்கியாவுக்கு கொடுத்துட்டு தலை குனிஞ்சு போய் அவமானப்பட்டு நிற்கிறாரு சுதாகர். ஆகாஷ் படித்து முன்னேறினது மட்டும் இல்லாமல் தான் குடும்பத்துக்கே உதவி செஞ்ச பாக்கியலட்சுமிக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கி கொடுத்ததுனால பாக்கியலட்சுமி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.